கடந்த நாள்ல இது என்ன ரொம்ப பலப்படுச்சு. இப்ப எங்க பஞ்சம் உண்டாயிட்டு? தேசத்துல. தேசத்துல யாரு நியாயம் விசாரிச்சு வராங்க? நியாயாதிபதிகள். ஆமா, இந்த தேசத்தை கர்த்தர் கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடம். அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடத்துல மனுஷங்க ஆளுகை செய்யும் போது என்ன உண்டாயிட்டு? பஞ்சம் உண்டாயிட்டு. கொஞ்சம் திரும்பி பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல இருந்தாங்க. அப்ப யார் ஆட்சி செய்தா தெரியுமா? கர்த்தர். ஆனா அந்த இடத்துல ஒரு நாள் கூட பஞ்சம் வரவே இல்லை. நல்ல கையை தட்டி பார்க்க மகிமை. உன் மேல மனுஷனுடைய ஆளுகை இருக்குமானால் நீ தேசத்தில் இருந்தாலும் பஞ்சம் வரும். உன் மேல கர்த்தருடைய ஆளுகை இருக்குமானால் நீ வனாந்திரத்தில் இருந்தாலும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். வனாந்திரத்தில் இருந்தாலும் உண்மையிலே அங்க அடிக்கடி சொல்லுவாங்க, சாப்பிட்டு தான் செத்தான். ஆமென். ஓவரா சாப்பிட்டு செத்தான். வனாந்திரத்துல யாராவது சாப்பிடாம செத்தாங்களா? இல்ல. அதான் நம்ம பாடணும், என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, தேவைகள் ஒன்றும். ஆமே. எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் உந்தன் வழிகளில் நான்.